என்னதான் முத்துவேல் கெட்டவரா இருந்தாலும் குமார் பண்ணது தப்புங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முத்துவேலை போய் அரசியை காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டு வந்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க அரசி வந்து ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப வீட்டுக்கு வெளியே பயங்கரமான சவுண்ட் எல்லாம் கேட்டுட்டு இருக்குது. ஒரு பக்கம் கோமதி வந்துட்டு இப்படி ஆயிருச்சு, கல்யாணம் நடக்க போற டைம்ல இப்படியே ஆகணும், அவ்வளவுதான், இதுக்கப்புறம் கண்டிப்பா அரசியோட கல்யாணம் நடக்கவே நடக்காது. போதாத வரைக்கும் இந்த போஸ்டர் எல்லாம் கொண்டு போய் மாப்பிள்ளை வீட்டுக்கு வேற முன்னாடி ஒட்டிட்டாங்களா. இப்பதான் அண்ணி அந்த போட்டோ எல்லாமே எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. இதே மீறி இந்த கல்யாணம் எப்படிதான் நடக்கும் எனக்கே தெரியல அப்படி சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனோட பசங்க எல்லாம் வந்துட்டு இது கண்டிப்பா குமாரோட வேலையா தான் இருக்கும், அவன் தான் இதெல்லாம் பண்ணிருப்பான், அரசுக்கு கல்யாணம் நடக்க போது கல்யாணத்தை எப்படியா நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு இவன் தான் வந்துட்டு தப்பு தப்பா போட்டோ எடிட் பண்ணி இப்படி எல்லாம் ஒட்டியிருப்பான் அப்படி சொல்லிட்டு இங்கிட்ட பாண்டியனோட பசங்களுமே கத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த போஸ்டர் எல்லாம் பார்த்து பாண்டியன் வந்து இடிஞ்சு போய் நின்னுட்டு இருக்காரு. எல்லாருமே அழுதுட்டு இருக்கிறப்ப பாண்டியனுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. இவ்வளவு கஷ்டப்பட்டு கடனெல்லாம் வாங்கி அரசியோட கல்யாணத்தை நல்லபடியா நடத்தலாம்னு பார்த்தா கடைசியில இந்த குமார்னால இப்படி ஆயிருச்சு அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து இடிஞ்சு போய் நின்னுட்டு இருக்காரு. வீட்டுக்கு வெளியே இருந்து வர சத்தத்தெல்லாம் பார்த்ததுமே அரசியுமே வந்துட்டு வெளியே வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி பாக்குறாங்க. அப்பதான் வந்து குமார் போஸ்டர் அடிச்சு வீட்டுக்கு முன்னாடி ஒட்டி இருக்கிறது அரசிக்குமே தெரியுது. நான் இப்படி எல்லாம் குமார் கூட சேர்ந்து போட்டோவே எடுக்கலப்பா, குமார் தான் வந்து தப்பா இப்படி எடிட் பண்ணி இப்படி போட்டிருக்கான் அப்படி சொல்லிட்டு அரசியுமே வந்து பாண்டியன் கிட்ட சொல்லி பாக்குறாங்க. ஆனா ஏற்கனவே மனசளவுல உடஞ்சு போயிருந்த பாண்டியன் வந்துட்டு அரசி பேசுறப்ப கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம டப்புன்னு அடிச்சிடறாரு. என் மேல எந்த தப்புமே இல்லப்பா அப்படி சொல்லி அரசி கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அரசி கத்திக்கிட்டு இருக்கிறப்ப தான் தூக்கத்துல இருந்து முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இது எல்லாமே கனவுன்னு அரசிக்கு தெரியுது. நல்ல வேளை எந்த பிரச்சனையும் நடக்கல, குமார் சொன்ன மாதிரி எதுவும் பண்ணல, எந்த பிரச்சனையும் வந்துடாது, நம்ம கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிடும் அப்படி சொல்லிட்டு அரசி வந்து கொஞ்சம் நிம்மதியா தான் இருக்காங்க. இருந்துமே வந்துட்டு வீட்டுக்கு வெளியே மறுபடியும் சத்தம் கேட்டுட்டு இருக்கு. ஒருவேளை குமார் வந்துட்டு கனவுல நடந்த மாதிரி உண்மையிலே வீட்டுக்கு வெளியே போஸ்டர் எதுவும் ஒட்டிட்டானா அப்படி சொல்லிட்டு அரசி வந்து பயந்துகிட்டே வீட்டுக்கு வெளியே வந்து பாக்குறாங்க. வீட்டுக்கு வெளியே கல்யாண வேலை பந்த வேலை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. வெளியே வர அரசி வந்து ரொம்பவே டயர்டா வந்து சோகமா இருக்கிறத பாண்டியன் பாத்துறாரு. என்னமாச்சு, ஏன் லேட்டா எந்திரிக்கிற, உடம்பு எதுவும் சரியில்லையா, எதுவும் பிரச்சனையா அப்படி சொல்லி பாண்டியனுமே கேக்குறாரு. ஆனா அரசி எதுவுமே இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் அங்க வர மீனா வந்து அரசி கிட்ட கொஞ்ச நாளாவே நீ ஒரு மாதிரி தான் அரசி இருக்க, இந்த குமார் எப்ப அம்பாசமுத்திரம் வந்தானோ அப்பல இருந்தே நீ வந்து ஒரு மாதிரி சோகமா தான் இருக்கிற, அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட நீ ஜாலியா நிம்மதியா தான் இருந்த, எதுவும் பிரச்சனையா சொல்லு அரசி, என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன், மறுபடியும் அந்த குமார் எதுவும் உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணானா சொல்லு, நானும் ராஜி சேர்ந்து எங்களால முடிஞ்ச ஹெல்ப் உனக்கு பண்றோம் அப்படி சொல்லிட்டு மீனாமே வந்து அரசி கிட்ட ஓப்பனாவே கேட்டு பாக்குறாங்க. ஆனா அந்த அரசி எதுக்காக அந்த குமார் பத்திர உண்மையில மறைக்க நினைக்கிறாங்கன்னே தெரியல. இதுதான் நடக்குது, குமார் இப்படிதான் பிளாக்மெயில் பண்றான் அப்படிங்கிற விஷயத்தை மீனா கிட்ட சொன்னாவது பரவாயில்ல, அரசி வாயை திறந்து அந்த விஷயத்தை எதுவுமே சொல்லாம மறுபடியும் மறுபடியும் வந்து இன்னொரு பொய்யை சொல்லி தான் சமாளிக்க பாக்குறாங்க. எனக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுது, இதுக்கப்புறம் உங்களை யாரையுமே வந்து என்னால டெய்லியும் பார்க்க முடியாது, இத்தனை வருஷமா பிறந்து வளர்ந்த வீட்டை விட்டு நான் போறேன், எனக்கு அந்த வருத்தம் தான் இருக்கு அப்படி சொல்லிட்டு கடைசி வரைக்குமே குமார் பண்ண பிரச்சனைனால தான் நான் சோகமா இருக்கிறேன் அப்படிங்கிற உண்மையை யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. இன்னொரு பக்கம் நலுங்கு வைக்கிற ஃபங்க்ஷனுக்காக வீட்டுக்கு வந்த குழலியுமே வந்துட்டு அரசியை நோட் பண்ணிடுறாங்க. என்னாச்சு அரசி, எப்பயுமே சந்தோஷமா இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருப்ப, மத்தவங்க வீட்டு ஃபங்க்ஷனாலே நீ அவ்வளவு ஜாலியா இருப்ப, இது உன்னோட ஃபங்க்ஷன், உனக்கு கல்யாணம் ஆக போகுது, இப்ப ஏன் இவ்வளவு சோகமா இருக்கிற, இப்பதானே நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படி சொல்லிட்டு குழலியுமே கேக்குறாங்க. மீனாராஜ் கிட்டே உண்மையை சொல்லாத அரசி வந்து குழலிக்கிட்டே உண்மையை சொல்ல போறாங்க. குழலிக்கிட்டே எந்த ஒரு உண்மையுமே சொல்லாம வீட்டை விட்டு பிரிஞ்சு போறேன்ல அந்த சோகத்துல தான் இருக்கேன் அப்படி சொல்லிட்டு அவங்களையுமே சமாளிச்சிடுறாங்க. அந்த டைம்ல கோமதிக்கு வந்து போன் வருது. போன் அட்டன் பண்ற கோமதியுமே வந்துட்டு யாருன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அரசியோட ஃப்ரெண்டு கவிதா பேசுறேன் அப்படி சொல்லி பேசுற குமார் வந்துட்டு அரசி கிட்ட பேசணும் அப்படி சொல்லி சொல்றாங்க. உண்மையிலேயே அரசியோட ஃப்ரெண்டு தான் பேசுறாங்கன்னு நினைச்சிட்டு கோமதியுமே வந்து போன் எடுத்து அரசி கிட்ட கொடுத்துறாங்க.
அரசி கிட்ட பேசுற குமார் வந்துட்டு நான் இன்னும் ஃப்ரெண்டு கவிதாலாம் பேசுறேன், குமார் பேசுறேன், என்ன கல்யாண வேலை எல்லாம் ரொம்பவே ஃபாஸ்டா நடந்துட்டு இருக்கும் போல, மாப்பிள்ளைக்கு உங்க அப்பா கார்லாம் வாங்கி கொடுக்கறதா சொல்லியிருக்காரு, நிறைய கடன்லாம் வாங்கி தான் கல்யாணத்தெல்லாம் நடத்துவீங்க போல, உங்க அப்பா கிட்ட சொல்லி கார்லாம் வாங்க வேண்டாம்னு சொல்லிரு, தேவையில்லாம கடனுமே நிறைய எல்லாம் பண்ணிட வேண்டாம், ஏன்னா இந்த கல்யாணம் தான் நடக்க போறது இல்ல, உனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னா அது என் கூட மட்டும்தான், உங்க அப்பா அம்மா கிட்ட இதெல்லாம் நீ எடுத்து சொல்ல மாட்டியா, ஏன் அரசி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, அதான் உனக்கு எனக்கு தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னு உறுதி ஆயிருச்சுல்ல, இவ்வளவு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் உங்க அப்பா இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற அப்படி சொல்லிட்டு குமார் வந்து போன் பண்ணி அரசியை மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் கோமதியுமே வந்துட்டு உண்மையிலேயே அரசியோட ஃப்ரெண்டு கவிதா தான் பேசுது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அவங்களுமே வந்து அரசி கிட்ட போனை கொடுத்துட்டு போயிடுறாங்க. குமார் பேசுறதெல்லாம் கேட்டு அரசி எதுவுமே பேசாம ரொம்பவே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. நீ மட்டும் இந்த கல்யாணத்தை பண்ணு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு, கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட்டே வந்துட்டு எல்லா போஸ்டுமே உங்க ஊர் ஃபுல்லா ஒட்டிடுவேன், நம்ம ஊர் மட்டும் இல்ல அந்த மாப்பிள்ளையோட ஊர் ஃபுல்லாவும் ஒட்டிடுவேன், அதுக்கப்புறம் காலையில கண்டிப்பா கல்யாணம் நடக்காது, உங்க அம்மா அப்பாவுக்கு தான் அவமானமாகும், நீ இப்பயே கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேன்னா பரவாயில்ல, செலவாத மிச்சமாகும், உங்க மானத்தை காப்பாத்திரலாம், கடைசி நேரத்துல கல்யாணம் நினைச்சுன்னா அது உங்களோட கௌரவம் தான் போகும், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அப்படி சொல்லிட்டு பேசி இருக்கிறப்ப குமார் வந்து போனை கட் பண்ணிடுறாரு. குமார் இப்படி எல்லாம் மிரட்டவும் அரசுக்கு எடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல, எதுவுமே பேசாம அரசியுமே வந்து போனை வச்சிடறாங்க. அவ்வளவு நேரம் அமைதியா மருதாணி போட்டுக்கிட்டு இருந்த அரசி வந்துட்டு குமார் இப்படி போன் பண்ணி சொல்லவும் ரொம்பவே பதட்டமாயி அங்கிருந்து மருதாணி கூட போடாம ரூம்குள்ள போய் உட்காந்துக்கிறாங்க. கண்டிப்பா குமார் தான் பேசிக்கிட்டு இருந்திருப்பான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு சோனியாமே வந்துட்டு அரசி தனியா இருக்கவும் அரசி கிட்ட தனியா போய் பேசலாம்னு சொல்லிட்டு போறாங்க. என்னாச்சு அரசி, ஏன் சோகமா இருக்க, யார் போன் பண்ணது, குமார் எதுவும் உங்ககிட்ட பேசினானா அப்படி சொல்லிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி சோனியா கேக்குறாங்க. எனக்கு குமார் தான் போன் பண்ணா, கடைசி வரைக்கும் என்னை போன் பண்ணி மிரட்டிக்கிட்டே தான் இருக்கிறான், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டு, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது, உனக்கு எனக்கு தான் கல்யாணம் நடக்கும், நீ மட்டும் சதீஷை கல்யாணம் பண்ணா நம்ம போட்டோ எல்லாத்தையுமே வந்து போஸ்ட் அடிச்சு ஒட்டிறேன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிறான். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, யார்கிட்டயும் உண்மையை சொல்லாம இருக்க முடியல, என்னால மறைச்சுக்கிட்டே இருக்க முடியல, கண்டிப்பா குமார் சொன்னானா சொன்னதை செஞ்சிருவான் அரசி, எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா உனக்கும் சதீஷுக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல, பேசாம நீ குமாரையே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, அவன் தான் உன் மேல இவ்வளவு பாசமா இருக்கிறான், உன் மேல இவ்வளவு பிடிவாதமா இருக்கிறான், அப்படி இருக்கிறப்ப நீ ஏன் குமாரை வெறுத்துட்டு உங்க அம்மா அப்பா சொல்றாங்கிறக்காக சதீஷ் கல்யாணம் பண்ண போற, உனக்கு உண்மையிலேயே குமார தானே பிடிச்சிருக்கு அப்படி சொல்லிட்டு மறுபடியுமே வந்து அரசியோட மனசை மாத்தலாம் சொல்லி சோனியா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாம பேசி என்னோட மனசை மாத்தாதீங்க, எனக்கு எங்க அம்மா அப்பா தான் முக்கியம், நான் ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டேன், நான் சதீஷ் தான் கல்யாணம் பண்ண போறேன், இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில குமாருக்கு இடமே கிடையாது, குமார் எவ்வளவுதான் பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சாலும் எவ்வளவுதான் என்னை மிரட்டினாலும் என்ன நடந்தாலுமே சரி நான் குமாரை மட்டும் கல்யாணமே பண்ண மாட்டேன் அப்படி சொல்லி அரசியுமே பிடிவாதமா தான் இருக்காங்க. சரி நம்ம எவ்வளவுதான் பேசினாலுமே வந்துட்டு அரசியோட மனசு மாறாது, எல்லா விஷயத்தையும் நம்ம குமார்கிட்ட போன் பண்ணி சொல்லிடுவோம் அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து குமாருக்கு போன் பண்ணி நீ மிரட்டுறதுக்கெல்லாம் அரசி பயப்படுற மாதிரியே தெரியல, நானுமே வந்து அரசியோட மனசை மாத்தலாம்னு சொல்லி எவ்வளவு தூரம் பேசி பார்த்தேன், நான் பேசுறதுமே அரசி சுத்தமா காது கொடுத்தே கேட்க மாட்டேங்குது, அது உங்க அம்மா அப்பா சொல்ற மாதிரி சதீஷை தான் கல்யாணம் பண்ணுமா, நம்ம வேற ஏதாவது தான் ட்ரை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து குமாருக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப நான் சொல்ற மாதிரி சொல்லி அரசியை நைட்டு வர சொல்லுங்க, நீங்க எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி குமார் வந்து சோனியா கிட்ட சொல்றாரு. உடனே குமார் ஹெல்ப் பண்ற மாதிரி சோனியாமே போய் அரசி கிட்ட போனை கொடுத்து குமார் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்றான், நீ பேசு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. குமார் கிட்ட நான் பேச மாட்டேன், அவன் என்கிட்ட போன் பண்ணாலே மிரட்டிக்கிட்டு தான் இருக்கிறான், அவனால முடிஞ்சதை பண்ணட்டும், போஸ்டர் ஓட்டுறானா ஒட்டிக்கிட்டோம், நான் கண்டிப்பா சதீஷ் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி அரசியுமே தைரியமா தான் இருக்காங்க. அவன் உங்ககிட்ட மிரட்டுறதுக்காக எல்லாம் கூப்பிடல, உங்ககிட்ட என்னமோ பேசணும்னு சொல்றான், அது என்னன்னு மட்டும் கேட்டுறேன் அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து போன் எடுத்து அரசி கையில கொடுத்துறாங்க. அப்ப அரசிக்கிட்ட பேசுற குமார் வந்துட்டு நான் உன்னோட கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டல, இதுக்கப்புறம் நான் உன்னை தொந்தரவு பண்ணல, நீ எனக்காக ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணணும், நீ இவ்வளவு நாள் என்னை லவ் பண்ணி ஏமாந்துறதுக்கு என்கிட்ட கடைசியா வந்து ஒரு மன்னிப்பு கேட்கணும் அப்படி சொல்லி குமார் சொல்றாரு. இன்னொரு பக்கம் அரசியுமே வந்துட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம நான் உன்னை விரும்பினது, உன் கூட ஊர் சுத்தினது, உன்கிட்ட பேசுறது எல்லாமே தப்பு தான், நான் உன்னை நம்பினது, உன்னை காதலிச்சு உன் கூட சேர்ந்து ஊர் சுத்தினது எல்லாமே தப்பு தான், நான் பண்ணது எல்லாத்துக்காகவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இனிமேல் என் வாழ்க்கையில தயவு செய்து தலையிடாத அப்படி சொல்லி அரசியுமே வந்து போன்லயே மன்னிப்பு கேட்டுறாங்க. நீ போன்ல மன்னிப்பு கேட்டாலும் பத்தாது, நீ என்கிட்ட நேர்ல வந்து மன்னிப்பு கேட்கணும், அப்பதான் நான் உன்னோட மன்னிப்பை ஏத்துக்குவேன், நீ மட்டும் நேர்ல வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்னா அதுக்கப்புறம் உன்னை நான் தொந்தரவு பண்ணவே மாட்டேன், நீ சதீஷையே கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியா வாழ்ந்துக்கோ அப்படி சொல்லி குமாருமே சொல்றாரு. விடிஞ்சா கல்யாணம் இருக்கு, என்னால கண்டிப்பா வரவே முடியாது அப்படி சொல்லிட்டு அரசுமே வந்து பிடிவாதமா தான் இருக்காங்க. நீ மட்டும் இப்ப வரலன்னா அதுக்கப்புறம் நான் கடைசி வரைக்கும் உன்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், உன்னையும் சதீஷி நிம்மதியாவே வாழ விட மாட்டேன், உங்க அம்மா அப்பாவுக்கு ஏதாவது நான் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படி சொல்லி குமார் மிரட்டவும் அரசிக்கு என்ன பண்றதுனே தெரியல. இன்னொரு பக்கம் சோனியாவுமே வந்துட்டு குமார் சொன்னானா சொன்னபடி செஞ்சிருவான், அவன் மன்னிப்பு கேட்க தானே சொல்றான், நீ டைரக்டா போய் மன்னிப்பு கேட்டு வந்துரு, இதுல என்ன இருக்கு, இதுக்கப்புறம் குமார் என்ன உன் வாழ்க்கையில பார்க்கவா போற, அதனால தைரியமா போய் டைரக்டா போய் மன்னிப்பு கேட்டு வந்துரு அப்படி சொல்லிட்டு சோனியாமே வந்து அவங்க பங்குக்கு அரசியை பிடிச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி உண்மையிலே நம்ம மன்னிப்பு கேட்டானா குமார் விட்டுருவான் அப்படி சொல்லி யோசிக்கிற அரசியுமே வந்துட்டு சரி நான் போய் குமார் கிட்ட மன்னிப்பு கேட்டு வந்துடுறேன், ஆனா வீட்டுல இருக்கவங்களா என்னை தேடுவாங்களே, நான் என்ன பண்றதுன்னு சொல்லி அரசி கேட்கறாங்க. வீட்டுல இருக்கவங்களா நான் சமாளிச்சுக்கிறேன், நைட் எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறமா நீ போயிட்டு வா, ஒரு 5 நிமிஷம் தான் நான் போய் பேச போறேன், அதனால தைரியமா போயிட்டு வா, வீட்டுல இருக்கவங்களெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு சோனியாமே வந்து அரசிக்கு ஐடியா கொடுத்துறாங்க. உண்மையிலே சோனியா வந்து தனக்கு ஹெல்ப் பண்றதா நினைச்சுக்கிட்டு அரசியுமே வந்துட்டு எப்படியோ ஒரு வழியா சதீஷ கல்யாணம் பண்ணிட்டா போதும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இந்த கல்யாணம் சுமூகமா முடிஞ்சாலே போதும் அப்படி சொல்லி நினைச்சுக்கிற அரசியுமே வந்துட்டு கடைசியா போய் குமார் கிட்டே மன்னிப்பு கேட்டலாம் சொல்லி நைட்ல எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறமா கிளம்புறாங்க. டைரக்டா குமார் கிட்ட போனதுமே எதையுமே பேசாம அரசி வந்துட்டு நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், நான் உன்னை ஏமாத்தினதா கூட நீ நினைச்சுக்கோ, தயவுசெய்து இனிமேல் என்னோட வாழ்க்கையில குறுக்கிடாத அப்படி சொல்லி பேசுற அரசி வந்துட்டு நான் பண்ண எல்லா தப்புக்காகவும் நான் ஒட்டுமொத்தமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படி சொல்லி டைரக்டா குமார் கிட்டே மன்னிப்பு கேட்டுறாங்க. இப்படி அரசி அழுது மன்னிப்பு கேட்டு இருக்கிறப்ப சிரிக்கிற குமார் வந்துட்டு நீ இன்னும் அரசி என்னை நம்பிக்கிட்டு இருக்கிற, நான் என்ன உன்னை மன்னிப்பு கேட்கறக்காக வர சொன்னேன்னு நினைக்கிறேன், நான் விரிச்ச வலையில நீ மாட்டிட்ட, இதுக்கப்புறம் திரும்ப உன்னால வீட்டுக்கு போக முடியாது, உனக்கு காலையில கண்டிப்பா கல்யாணமும் நடக்காது, உனக்கு கல்யாணம் நடந்தா அது என் கூட மட்டும்தான் அப்படி சொல்லி மிரட்டுற குமார் வந்துட்டு உன்னை நைட்டு இப்ப கிளம்பி வர சொன்னதே உன்னை கடத்துறதுக்காக தான், நான் ஒன்னும் உன்னை மன்னிப்பு கேட்கறதுக்காக வர சொல்லல அப்படி சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. குமார் இப்படி பேச ஆரம்பிக்கவுமே அரசிக்கு ரொம்பவே பயம் அதிகமாகுது. வீட்டுல வேற நம்ம சொல்லாம கிளம்பி வந்திருக்கிறோம், எல்லாருமே நம்மளை தேட ஆரம்பிச்சிருப்பாங்க, நம்ம மட்டும் போலனா அவ்வளவுதான் முடிஞ்சு, அம்மா அப்பாவுக்கு என்ன ஆகுமே தெரியல அப்படின்னு சொல்லி பயந்து போற அரசி வந்து குமார் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட பாக்குறாங்க. அப்ப அங்க வர குமாரோட ஃப்ரெண்ட்ஸுமே வந்துட்டு அரசி எங்கிட்டுமே ஓட விடாம கார்ல கடத்திடுறாங்க. கார்ல போறப்ப குமார் வந்து சோனியாவுக்கு ஃபோன் பண்ணி நீங்க சொன்னபடியே அரசியை நான் கடத்திட்டேன், வீட்டுல யார் கேட்டாலும் அரசி எங்க போச்சுன்னு தெரியாத மாதிரியே காமிச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருந்துக்கங்க அப்படி சொல்லி குமார் வந்து சோனியாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு. குமார் டைரக்டா சோனியா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் அரசிக்கே வந்துட்டு இந்த பிரச்சனை சோனியாவுக்குமே பங்கு இருக்கு, சோனியாவும் குமாரும் கூட்டணியா சேர்ந்து தான் நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறது அரசிக்குமே தெரியுது. இன்னொரு பக்கம் நைட்டு வந்து தண்ணி குடிக்கிறக்கா எந்திரிக்கிற கோமதி வந்துட்டு அரசி பக்கத்துல இல்லங்கிறது தெரிஞ்சுமே ரொம்பவே பயந்துடுறாங்க. பாண்டியனை எழுப்பி வர கோமதி வந்துட்டு அரசி எங்க போச்சுன்னு தெரியல, நான் வீடு ஃபுல்லா தேடிட்டேன் ஆளை காணோம் அப்படி சொல்லி சொல்றாங்க. மீனராஜ் ரூம்ல எதுவும் போய் படத்திற்கும் போய் பாருங்க அப்படி சொல்லி பாண்டியனுமே சொல்றாரு. ஆனா ரூமை விட்டு எல்லாரும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அரசி அங்க இல்லங்கிறதே தெரியுது. அரசி வீட்டுல இல்லன்னு தெரிஞ்சதுமே பாண்டியன் இடிஞ்சு போய் உட்காந்துறாரு. ஒருவேளை அரசிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல போல, உண்மையிலேயே அரசி வந்து குமார தான் விரும்பிக்கிட்டு இருந்திருக்கும் போல, அதனாலதான் வந்து கல்யாண பேச்சு இடத்துல இருந்தே அரசி சோகமா இருந்திருக்கு. கடைசி வரைக்கும் நம்ம வச்சு இப்படி கல்யாணம் ஆக போற நேரத்துல நம்மளை ஏமாத்திட்டு அவமானப்படுத்திட்டு போயிருச்சு அப்படி சொல்லிட்டு உண்மையிலே என்ன நடச்சுங்கிறத புரிஞ்சுக்காம பாண்டியனுமே வந்துட்டு ரொம்பவே சோகமாயிடுறாரு. இன்னொரு பக்கம் சோனியாமே வந்துட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு கண்டிப்பா அரசி வந்து குமார் கூட தான் ஓடி போயிருக்கும். ஏன்னா அரசிக்கு ஃபுல் பாசமே வந்து குமார் மேல தான் இருக்கு. நீங்க தான் அவசரப்பட்டு அரசிக்கு சதீஷை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டீங்க. அரசிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா இல்லையாங்கிறத நீங்களா கொஞ்சம் நல்லா கேட்டு தெரிஞ்சிருந்திருக்கலாம். இதெல்லாம் உங்களோட தப்பு தான் அப்படி சொல்லி சோனியாமே வந்துட்டு அவங்க பங்குக்கு அவங்க என்னமோ ரொம்பவே நல்லவங்க மாதிரி இந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சோனியா அப்படி எல்லாம் பேசுறத பார்த்ததுமே மீனாவுக்கு ரொம்பவே டவுட் அதிகமாயிட்டே இருக்கு. கண்டிப்பா வந்து இவங்க தான் வந்து ஏதோ ஒரு விதத்துல ஹெல்ப் பண்ணிருப்பாங்க, குமாருக்கு ஹெல்ப் பண்ணி இவங்க தான் வந்து அரசியை வீட்டை விட்டு அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது மீனாவுக்கு நல்லாவே புரிஞ்சிருது. வீட்டுக்குள்ள இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப கோமதி வந்து டைரக்டா முத்துவேல் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டை விட்டு வெளியே வர முத்துவேல் கிட்ட கோமதி வந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் முத்துவேலுக்குமே வந்துட்டு வீட்டுல நடந்த எல்லா விஷயமே தெரிய வருது. குமார் எங்கன்னு சொல்லி சக்திவேல்ட்ட கேட்கிற முத்துவேல் வந்துட்டு இந்நேரத்துல குமார் எங்க போயிருக்கான், உனக்கு போன் பண்ணி கூப்பிடு அப்படி சொல்லி சொல்றாரு. சக்திவேலுமே வந்து பயந்துகிட்டே வந்து குமாருக்கு போன் பண்றாரு. அப்ப போனை வாங்கி கையில பிடிக்கிற முத்துவேல் வந்து போனை ஸ்பீக்கர்ல போட்டுறாரு. போன் வந்து முத்துவேல் கையில இருக்குதுங்கிறது தெரியாம குமாருமே வந்துட்டு நீங்க சொன்னபடியே அரசியை நான் கடத்திட்டேன்பா, காலையில கல்யாணம் பண்ணிட்டு அரசியை கூப்பிட்டு நான் வீட்டுக்கு வரேன் அப்படி சொல்லி குமார் பேசிக்கிட்டு இருக்காரு. குமார் வாயால எல்லா உண்மையும் சொன்னதுக்கு அப்புறம் தான் முத்துவேலுக்கு என்ன நடந்திருக்குங்கிறது புரியுது. அப்ப இதெல்லாம் நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒட்டுமொத்தமா திட்டம் போட்டு தான் செஞ்சிருக்கீங்களா? உனக்கும் உன் பையனுக்கு எவ்வளவு தூரம் நான் சொன்னாலுமே நீங்க திருந்தவே மாட்டீங்கல்ல. உடனே குமாருக்கு போன் பண்ணி அரசியை கூப்பிட்டு வீட்டுக்கு வர சொல்லு, இல்லைன்னா நானே வந்து குமார போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படி சொல்லிட்டு முத்துவேல் வந்து சக்திவேல மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வேற வழியே இல்லாம சக்திவேல் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே குமாருக்கு போன் பண்ணி சொல்லிடுறாரு. வீட்டுல இருக்க எல்லாருக்குமே எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் கண்டிப்பா நம்மளால தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு குமாருமே வந்துட்டு அரசியை கூப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து குமார் தான் அரசியை கடத்தி வச்சிருக்காருங்கிற விஷயம் தெரிஞ்சு இந்த முத்துவேலே வந்து சக்திவேலோட ஆட்டத்துக்கும் குமாரோட ஆட்டத்துக்கும் ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.